விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்நாட்டினுடைய விமான நிலையத்தின் மூலமாக சர்வதேச விமான வழிபாதையூடாக இப்போது அமெரிக்காவினுடைய நியூயார்க்குக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். இப்போது அது உங்களுக்கு தெரியும். என்றாலும் கூட அவர் வழமையாக வருகின்ற பாதை இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம், நடுவானத்தில் வைத்து இப்போது இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன என்ற செய்தி கசிந்திருக்கிறது. அதே போல ஸ்லோவேனியா, ஐரோப்பிய நாடு, பலஸ்தீனை ஏற்றுக்கொண்ட நாடு, அது தன்னுடைய வான் எல்லைக்குள் இஸ்ரேல் விமானத்தை, அதாவது இஸ்ரேல் பிரதமர் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த விமானத்தை உட்செலுத்தக்கூடாது என்றும், இஸ்ரேல் பிரதமர் தன் நாட்டு வான எல்லையின் ஊடாக பயணிப்பதற்கு தாங்கள் தடை விதிப்பதாகவும், இஸ்ரேல் பிரதமர் தங்களினுடைய வான் எல்லையூடாக பயணிப்பதற்கு தடை விதிக்கப்படுவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா, அதே போல இன்னும் பல நாடுகள் இப்போது அவரை கைது செய்வார்களா என்ற ஒரு கேள்வி இப்போது எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம், ஏற்கனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கான பிடி விராந்து பிறப்பித்திருப்பதால். இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, நாங்கள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விமானத்தினுடைய பயணப்பாதை தொடர்பில் ஆராய்ந்த போது சர்வதேச ரீதியிலே அதனை எல்லோருக்கும் பார்க்கலாம். அவர் இப்போது வழமையாக அமெரிக்காவுக்கு செல்லும் பாதையை தவிர்த்து புறநகர் வழி போன்று ஒரு பாதையை பயன்படுத்தி செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமாக அமெரிக்காவுக்கு செல்வதற்கு இலகுவான வழி இருக்கிறது. பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஊடறுத்தும் செல்லலாம், அதே போல ஸ்லோவேனியாவை ஊடறுத்தும் செல்லலாம். இந்த நிலையிலே அந்த பாதையிலே அவர் செல்லவில்லை. வழமையாக செல்கின்ற அந்த பாதையிலே அவர் இப்போது செல்லவில்லை. ஆனால் இப்போது அவர் எப்படி செல்கிறார் என்றால், மிக முக்கியமாக கிரீஸ், இத்தாலி மற்றும் மிகவும் முக்கியமான மற்றொரு வழிப்பாதையாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த வழிப்பாதை அதிகளவான விமானிகள் தேர்வு செய்வது என்பது மிகவுமே குறைவு, ஜிப்ரால்டர், அதாவது ஜிப்ரால்டர் நதிக்கரை வழியான பாதை, இவைகளூடாகத்தான் தற்போது பயணித்துக் கொண்டிருப்பதை எங்களால் மிக நெருக்கமாக பார்க்கின்ற போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை இன்னுமொரு விடயமாகவும் எங்களுக்கு குறிப்பிடலாம். அதாவது அமெரிக்காவினுடைய நகரத்தில் நடைபெறுகின்ற விடயமாக இருந்தாலும் கூட பலஸ்தீனினுடைய இப்போது நட்பு நாடுகளாக மாறி இருக்கக்கூடிய பிரான்ஸ், பிரித்தானியா, ஸ்லோவேனியா இந்த நாடுகளினுடைய பாதையை பயன்படுத்தினால் ஏற்கனவே அவர் மீதும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டவிரோதமான கொலைகளுக்கான, இனப்படுகொலைகளுக்கான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிடிவிராந்து காரணமாக அவற்றில் கையெழுத்திட்டிருக்கக்கூடிய நாடுகள் என்ற வகையிலே அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போது அதிகரித்திருக்கின்ற காரணத்தினால், என்றால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிடிவிராந்து ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டு விட்டது அவருக்கும் அவருடைய குழுவினருக்கும். இந்த நிலையிலே போதாக்குறைக்கு ஏற்கனவே பலஸ்தீனையும் இவர்கள் அங்கீகரித்து விட்டார்கள். நான் செய்கின்றதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆகவே என்னையும் என் மனைவியும் இருக்கக்கூடிய இந்த விமானத்தை நடுவானில் வைத்து கைது செய்து விட்டால் எங்கு செல்வது என்ற ஒரு கேள்வி. ஆகவே பாதுகாப்புக்கும் விமானங்கள் இல்லை, பாதுகாப்பு வழிகளும் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் யோசித்த போதுதான் அவருக்கு மாற்று வழி இப்போது புதிதாக அவர்களுடைய விமானிகள் கொடுத்திருக்கிறார்கள். என்ற போதிலும் இன்னும் ஒரு விடயத்தினையும் இதில் பார்க்கின்ற போது அவதானிக்க முடிகிறது. அதுதான் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்லோவேனியா கொடுத்த அந்த விடயமும் இதில் மிக முக்கியமானது. ஸ்லோவேனியாவினுடைய விடயம் பாரதூரமானதுதான். ஏனென்றால் ஸ்லோவேனியாவினுடைய வானெல்லையை பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் உள்நுழையக்கூடாது, இங்கே வரவே கூடாது என்று அவர்கள் அறிவித்தது மிக முக்கியமான காரணம். இது ஒரு புறம் இருக்கட்டும். மறுபுறத்தை நாங்கள் பார்த்தோம் என்றால், அதாவது இஸ்ரேல் பிரதமர் இப்போதைய நிலையிலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இப்போது கைது என்பது இந்த நேரத்தில் பேசுபொருளாகவில்லை என்றாலும் கூட நடைபெறலாம் இல்லையா? அந்த அச்சம் அவருக்கு புலனாய்வு தகவல்கள் மூலமாக வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவரினுடைய விமானத்திற்கு தங்களினுடைய நாட்டிற்குள் பயணிக்க வேண்டாம் என்று பிரான்ஸ் கூற இல்லை கூறவில்லை. ஆனால் அவர் அதனை தவிர்த்திருக்கிறார் என்று தெரிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ் ஜனாதிபதியும் அமெரிக்க ஜனாதிபதியும் நேரடியாகவே மோதிக்கொண்டார்கள். அவர்கள் இருவரும் சந்தித்த போது ஓவல் அலுவலகத்திலே நேற்று அவர்கள் வாத பிரதிவாதங்களை முன்வைத்துக் கொண்டார்கள். ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில் தன் மீது பழி வாங்கினால் என்ன செய்வது? நடுவானத்தில் ட்ரம்ப் வந்தா காப்பாற்ற போகிறார், தெரியாது இல்லையா? ஆகவே அப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த மாற்று நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ற போதிலும் ஐக்கிய நாடுகள் சபையில் அவர் என்ன உரையாற்றப் போகிறார் என்பது மிக முக்கியமானது. ஏற்கனவே பிரான்ஸ் போன்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அதிகமாக இப்போது அவர்களை, அதாவது பிரித்தானியா போன்ற நாடுகள் அங்கீகரித்திருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இன்னும் சில நாடுகளும் கடந்த மே மாதத்திலும் அங்கீகரித்திருந்தன. அயர்லாந்து, அதே போன்ற நாடுகள், பெல்ஜியம் போன்ற நாடுகள், இவர்கள் இந்த நிலையிலே இப்போதைய சூழலில் அதாவது ஏற்கனவே அவர் ஒரு காணொலி வழியிலாக குறிப்பிட்டிருந்தார், ஐரோப்பிய நாடுகள் அங்கீகரித்தாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேண்டியதைப் போல தீவிரவாதத்திற்கு ஒத்துழைக்க நாங்கள் தயாரில்லை, பலஸ்தீனத்தினுடைய ஜோர்தானோடு இணைந்த அந்த பகுதியெல்லாம் தனி நாடாக மாட்டாது என்பதெல்லாம் இவர் சொன்ன விடயங்கள் தான். ஆனால் இப்போது பயத்தின் உச்சத்தில் அவர் இருக்கிறார் என்பதனை அவர் தான் காட்டி கொடுக்கிறார். எது எப்படியோ அங்கு சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். உள்ளகத்தில் பூசல் அருவே அது வேறு விடயம். ஏனென்றால் அவர் விமான நிலையத்தினூடாக செல்கின்ற போதே விமான நிலையத்தை முற்றுகையிட்டு இஸ்ரேல் பிரஜைகள் அங்கே பிரஜைகளாக ஒன்று கூடிய ஆர்ப்பாட்டம் நடாத்தியிருந்தார்கள். அதில் அவர்கள் தெளிவாக ஆங்கில வாசகங்களை அவதான் அதாவது வைத்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. உடனடியாக போரை நிறுத்து என்று ஒற்றை வாசனங்களில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனையும் தாண்டி மிக முக்கியமாக எல்லோருமே கூறுவது ஒரு விடயம்தான், இப்போது பலஸ்தீனை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய மனிதாபிமான உணவுப் பொருட்களுடன் கூடிய கப்பல்கள், இன்னும் இத்தாலி பலஸ்தீனை அங்கீகரிக்கவில்லை தான் என்றாலும் கூட அதுவும் தன்னுடைய பாதுகாப்பு படைகளினுடைய கப்பல் ஒன்றை பாதுகாப்புக்கு அனுப்பியிருக்கிறது. மிக முக்கியமாக அயர்லாந்தும் அனுப்பியிருக்கிறது. ஏனென்றால் ட்ரோன் தாக்குதல் கூட இந்த கப்பலை நோக்கி நடாத்தப்பட்டிருந்தது இஸ்ரேலினால். இப்படிப்பட்ட சூழலில் அச்சம் நிலவுவதால் ஆகவே பயங்கரவாதிகளுக்கு உதவுவது போன்ற செய்தி தான் இது என்று இஸ்ரேல் பிரதமர் சொன்னாலும் பயங்கரவாதத்தை செய்வது யார் என்ற கேள்வியை ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் புதிதாக விடை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் அதனுடைய விடயமாக இருந்தது. அதனை இன்னொரு விடயமாகவும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இத்தாலி பிரதமர் இன்றைய தினத்தில் இத்தாலி பிரதமர் ஏற்கனவே ஜோர்ஜியா மெலனி அவர்கள் அவருடைய நாட்டில் பலத்த எதிர்ப்பை எதிர்கொள்கிறார். அவருடைய ஆட்சி எந்த நேரம் பறிபோகும் என்று தெரியவில்லை. என்றால் பலஸ்தீனை அங்கீகரியுங்கள் என்று அந்த நாட்டு கிறிஸ்தவ மக்கள் போராடுகிறார்கள். ஜனநாயக உரிமையை பேணுங்கள் என்கிறார்கள், ஜனநாயகத்திற்காக போராடுங்கள் என்கிறார்கள். இன்று அதனுடைய வெளிப்பாடுதான் இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலனி அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், ஜோர்ஜியா மெலனி மிக ஆணித்தரமாக குறிப்பிட்டிருந்தார், நான் முட்டாள் அல்ல, ஆனால் பலஸ்தீனை இதுவரை அங்கீகரிப்பதற்கு பின்னின்றாலும் கூட இஸ்ரேலின் மிக நெருங்கிய நண்பர், அமெரிக்க ஜனாதிபதி மிக நெருங்கிய நண்பராக இருந்தாலும் கூட ஜோர்ஜியா மெலனி ஜோர்ஜியா மெலனி இன்று சொன்ன வார்த்தைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். ஜோர்ஜியா மெலனி என்ன குறிப்பிட்டார் என்றால், அந்த கப்பலை பாதுகாப்பதற்காக நான் படைகளை அனுப்புகிறேன் என்ற ஒரு கா விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்றால் பலஸ்தீன மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு பூரண தகுதியுடையவர்கள், அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இவைகள் அனைத்துமே ஒருங்கேற சொல்கின்ற ஒரே ஒரு விடயம்தான், இஸ்ரேல் பிரதமர் வர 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 தன்னுடைய வட்டத்தை குறுக்கிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் எந்த நேரத்தில் அவருக்கான அதாவது அமெரிக்காவே ஒரு நேரம் அவரை கைவிட்டு விட்டு சென்றாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்பது போன்றாகிக் கொண்டிருக்கிறது சர்வதேச அரங்கத்தினுடைய நகர்வுகள். ஆகவே இஸ்ரேல் பிரதமர் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது வாழை மரம் மரங்கொத்தியினுடைய சொண்டை தாங்காது, தாங்கும். இதர மரங்கள் பலமாக இருந்தாலும் மரங்கொத்தி கொத்திவிட்டு சென்றுவிடும். ஆனால் அதே பலத்தோடு வாழை மரத்தின் தண்டில் போய் தன் சொண்டை செருகுகிற போதுதான் மரங்கொத்தி உணர்ந்து கொள்ளும், பலமான மரத்தின் தண்டை விட இந்த ஆணிவேரற்ற வாழை மரத்தினுடைய பக்கவேர்களால் சூழப்பட்ட வாழை மரத்தினுடைய பலம் என்பது தண்டில் இருக்கிறது, என் சொண்டில் இல்லை என்பதனை புரிந்து கொள்கின்ற காலமும் இஸ்ரேல் பிரதமருக்கு கண்டிப்பாக வரும். அது வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் உணர்த்துகிற ஒரே ஒரு விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.